வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். அகில இந்திய கட்டுமான அமைப்புச்சாரா அனைத்து தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் இருபது எட்டு இரண்டு ஆயிரம் இருபது நான்கு அன்று சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் துறை அமைச்சர் கணேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். அந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட கட்டுமான அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் அனைவரும் தொழிலாளிகள் பென்ஷனும் திருமண உதவித்தொகையெல்லாம் சீக்கிரம் கிடைப்பதில்லை என்று அமைச்சரிடம் கூறினார்கள். அதற்கு தொழிலாளர் துறை அமைச்சர் கணேஷ் அவர்கள் கூடிய விரைவில் அதெல்லாம் சரி செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஓட்டுநர நலவாரிய உறுப்பினர் ஆர் டி பழனி, மூத்த பத்திரிகையாளர் டி எஸ் எஸ் மணி, பாட்டாளி தொழிற்சங்கத்தின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் சி நாகராஜர் உள்ளிட்ட அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கங்களின் தலைவர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது பாட்டாளி தொழிற்சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் மனோகர் கலந்து கொண்டு அமைச்சரிடம் மனு கொடுத்து சீக்கிரம் எங்களுக்கு உதவி கிடைக்குமாறு கேட்டுக்கொண்டார்.